அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் காசு செலவு பண்ணி கூட்டு வந்திருக்கேன்பா எனக்காக கேளேன்பா ஓகே அவுட்லைன் சொல்லுங்க பிடிச்சிருந்தா முழு கதையும் கேட்குறேன் என்ன அது அவுட்லைனா ஆமாம் ஆஹா ஆரம்பிச்சிட்டானய்யா எப்போ பே விஷயத்துல எல்லாம் காமெடி பண்ணக்கூடாது திடீர்னு வந்து முழு கதையும் சொல்ல வேணாம் என்னால் எப்படி கேட்க முடியும் ஆ கதை சொல்லணும்னா மொதல் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும் புரியுதா இவனை குடி வச்சதே தப்பாக போச்சு ஏப்பா எனக்காக அந்த கதையை கேளும்பா விஷயத்தை உங்ககிட்ட சொல்லாமலே இருந்திருக்கலாம் இப்போ எனக்கு பெரிய தொல்லையாக போச்சு கதையை கேளு கட்டுரையை கேளுன்னு என் உயிரை வாங்குறியே ஒரு கதையை கேட்குறதுக்கு என்ன ஒரு பில்டப் பண்ணுறான் இவ்வளோ கெஞ்சி கேட்குற ஹவுஸ் ஓனர் உனக்காக நானும் என் டயத்தை வேஸ்ட் பண்ணி அந்த கதையை கேட்குறேன் அதுக்கு முன்னால் டீ பிரேக் என்னது டீ பிரேக்கா ஆமாம் கதையை கேட்குறதுக்கு முன்னாடியே டீ பிரேக்குன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே போயிட்டான் ஏய் அப்போ சாரே சொப்பாம சொல்லிடவே இல்லை பார்ட்டியை பற்றியா எப்படி டகால் வேலை காட்டுறான்னு நீ சொல்கிற கதையை இவன் நம்பிட்டா அது தாயா சக்சஸ் நான் கதை சொல்கிறப்ப பாருங்க எப்படின்னு தெரியும் நார பையன் மழை மாதிரி ரெண்டு பேர் இருக்கும் டீ குடிக்கிறியான்னு ஃபார்மாலிட்டிக்கு கூட ஒரு வார்த்தை கேட்காம போயிட்டான ஐயா டீ சாப்பிட்டுட்டு வரான் ரெடி ஸ்டார்ட் சரி சீக்கிரம் ஆரம்பிங்க இல்லைன்னா கட் சொல்லிடுவான் இந்த வீட்டை இவர் வாங்குறதுக்கு முன்னால இந்த வீட்டில் மொக்கராசுன்னு ஒருத்தன் குடியிருந்துருக்கான் ஆமா அது என்ன மொக்கராசு ஏப்பா அவர் சொல்ல விடையும்பா கதை கேட்குறப்போ லாஜிக் இடிச்சா நான் கேள்வி கேட்பேன் ஆஹா இவன் முழு கதையும் கேட்கறதுக்குள்ள நம்ம மூச்சே போயிடும் போல இருக்க அந்த மொக்கராசை அருகானே அருக்கானு ஒரு பொண்ணு விரும்புச்சு ஆமா ரெண்டு தடவை இருக்கானு சொன்னீங்க ஆனால் பொண்ணு மட்டும் ஒரு பொண்ணுன்னு சொல்றீங்க ஆஹா எப்பா ஒரு ஃப்ளோவில் அவர் சொல்லிட்டாரு விடேம்பா நீ கதையை கேளு ஆமா நீயும் பூசாரிக்கு இவ்வளோ சப்போர்ட் வாங்குற நான் தானப்பா கூட்டிட்டு வந்திருக்கேன் அதனால தான் அர்காணியும் மொக்கராசும் ஒருத்தர் ஒருத்தர் உயிராக விரும்பினாங்க கொஞ்ச நாள்லேயே அவங்க காதல் அருகாணி வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு ஒரு நிமிஷம் என்னையா மறுபடியும் ஆமாம் மொக்கராசு இந்த வீட்டில் இருந்தான்னு சொல்கிற அருகாணி எங்கே இருக்கான்னு சொல்லவே இல்லையே ஏப்பா இப்போ அருகாணியோட வீடாக பிரச்சனை மொக்கராசுவோட வீடு தான் பிரச்சனை அதெல்லாம் முடியாது எனக்கு அருகாணியோட வீடு எங்கே இருக்குன்னு தெரிஞ்ச ஆகணும் ஏன் அது ஞானதிஷ்டையில் வரலையா அர்காணியோட வீடு எங்கே இருக்குன்னு சொல்கிறேன் தம்பி நேராக பாரு இங்கேருந்து பார்த்தா ஒரு வாசல் தெரியுதா அதுதான் அருக்காணியோட வீடு அப்போ அடிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருந்திருக்கு அப்படித்தானே ஆஹா இவன் கதை கேட்டு முடிக்கிறதுக்குள்ள விடிஞ்சிரும் போல இருக்கு ஐயா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்